இப்போ கைகளை சுற்றணும். இதில் பார்த்தீங்கன்னா கைகள் மேல் நோக்கி போகிறப்பெல்லாம் மூச்சை இழுக்கணும், கைகள் கீழ் நோக்கி வரப்பெல்லாம் மூச்சை வெளியிடணும். இதில் முக்கியமாக பார்க்க வேண்டியது என்னென்னா, கையை சுற்றுறப்ப புறங்கை ரெண்டும் ஒன்றா சேர்ந்துக்கணும். முன்பக்கம் வர்றப்ப புறங்கை ரெண்டும் ஒன்றா சேர்ந்துக்கணும். மூச்சை இழுக்குங்க, மூச்சை விடுங்க, மூச்சை இழுங்க, விடு. அப்படியே அடுத்த பகுதி. இப்போ உள்ளங்கை வெளில தர மாதிரி நல்லா மடக்கி நிமிருங்க. இப்போ விரல்களை வேகமாக, அது தண்ணியை கையில் தொட்டுட்டு தெளிப்போம் இல்லையா, அந்த மாதிரி வேகமாக விரல்களை வந்து வெளியில் கொண்டு போகணும். இப்போ கையை கோத்துட்டு தலைக்கு மேலே கையை பெரட்டிட்டு தலைக்கின் பின்பக்கம் வந்து கைகள் வரணும். இப்போ கைகளை பின்னாடி கோத்துக்கிட்டு கையை நேராக நீட்டி ஷோல்டரை பின்னாடி தள்ளிட்டு அதுக்கப்புறம் கையை முடிந்தவரை மேலே தூக்குங்க. மேலே தூக்குறப்ப மூச்சை வெளியிடணும். இதில் இப்போ கைகளை கோத்துக்குங்க. முட்டி கை முட்டி இரண்டும் பிரியக்கூடாது. கையை முட்டி இரண்டையும் சேர்த்துக்கிட்டே கையை மேலே தூக்கணும்.